நீலகிரி தொகுதி தோல்வியை ஒப்புக்கொண்ட பாஜக. உதயநிதி சொன்னதை செய்யும் அண்ணாமலை, மீண்டும் அமைச்சராவேன், தொகுதியை விட்டுக் கொடுக்காத பொன்முடி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் மோடியின் பாசத்திற்கு உரியவருமான மத்திய இணையமைச்சர் l murugan வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவதற்காக திட்டமிட்டு தொடர்ந்து அந்த தொகுதியிலேயே தங்கி மக்கள் சந்திப்புகளிலும் பரப்புரைகளிலும் ஈடுபட்டு வந்தார். மத்திய அரசின் சாதனை விளக்க கூட்டங்களையும் நடத்தி வந்தார். இந்நிலையில் தொகுதியில் சைலண்டாக நடத்தப்பட்ட சர்வேயில் l murugan வெற்றி பெற வாய்ப்பே இல்லை, தோல்வியும் கூட மோசமானதாக இருக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக நீலகிரி தொகுதியில் போட்டியிட வேண்டாம் என முடிவெடுத்து டெல்லி மேலிடத்திடம் அழுத்தம் கொடுத்து தனக்கு எப்படியாவது மீண்டும் ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இந்நிலையில் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி பதவிக்கு l murugan போட்டியிடுவதாக பாஜக சார்பில் அறிவிப்பு வெளியாகியிருப்பது அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. பாஜகவின் முன்னாள் தலைவரே நீலகிரி தொகுதியில் போட்டியிலிருந்து ஒதுங்குவதன் மூலம் தமிழ்நாட்டில் பாஜக தனது தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று மாலை சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். அங்கிருந்து புறப்பட்ட அவர் சென்னை மியூசிக் அகாடமியில் பிறமொழி சமூகத்தினரை சந்திக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதன் பிறகு அசோகா ஹோட்டலில் நடந்த பாஜக ஊடக பிரிவு நிர்வாகி ரங்கா என்பவரின் மகளின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். சனாதனத்தை பின்பற்றுவதாக சொல்லும் அண்ணாமலை இறப்பு சடங்கில் கலந்து கொண்டதற்கு பின்னர் அதே நாளில் திருமண நிகழ்விலும் கலந்து கொண்டது பாஜக தரப்பிற்குள்ளேயே சர்ச்சையானதாக மாறியுள்ளது. சனாதன தர்மப்படி இறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு எப்படி சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள முடியும்? உதயநிதி சொன்னது போல் சனாதனத்தை ஒழிக்க பார்க்கிறாரா அண்ணாமலை என்று சனாதன ஆதரவாளர்கள் சர்ச்சையை கிளப்பியுள்ளனர். திமுக தரப்பில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை ஒருபுறம் நடந்து வந்தாலும் இன்னொரு புறம் வேட்பாளர் தேர்வினையும் திமுக நடத்தி வருகிறது. சொத்து குவிப்பு வழக்கில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு பிறகு பொன்முடி எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார். பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சி தொகுதியின் எம்பியாக இருந்து வருகிறார். ஆனால் இம்முறை கௌதம சிகாமணிக்கு கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியை வழங்குவதில் திமுக தயக்கம் காட்டி வருகிறது. இந்நிலையில் பொன்முடி எம்எல்ஏவாக இருந்து தற்போது காலியாக உள்ள திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியினை கௌதம சிகாமணிக்கு வழங்குவதாக திமுக மேலிடம் பொன்முடியிடம் பேசியிருக்கிறது. ஆனால் பொன்முடிக்கு தொகுதியை விட்டுக் கொடுக்க விருப்பமில்லை. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வரும், அதன் மூலம் தான் மீண்டும் எம்எல்ஏ ஆவேன் என்று சொல்லி வருகிறார். ஆனாலும் கௌதம சிகாமணிக்கு மீண்டும் கள்ளக்குறிச்சி தொகுதியை கொடுக்க கூடாது என்று மாவட்ட நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள்.
Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.